ராஜி அந்த டான்ஸ் ஷோவை விட்டு எப்படியாச்சும் வெளியில் வந்துடணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. என்ன பண்ணிடுவாங்க பெருசாக பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியெல்லாம் தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. லிஃப்ட்டு பக்கத்தில் போன உடனே லிஃப்ட்டு ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே இருந்து அந்த ஆர்கனைசர் மூணு பேரும் வருவாங்க. எல்லாருமே ராஜியை சுற்றி நின்றுக்குவாங்க. ராஜியை போகவே விட மாட்டாங்க.
I wish that I could cough out my emotions in a healthy manner
ஒன்று, நீ competition முடிகிற வரைக்கும் இங்கேயே இரு, அப்படி இல்லைன்னா பத்து லட்ச ரூபாயை கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அராஜகம் பண்ணுவாங்க. ராஜிக்கிட்ட இருந்த ஃபோனையும் பிடுங்கிக்குவாங்க.
and just become the right person that actually matters.
அவள் Raji போலீஸ்க்கோ அவள் ஹஸ்பண்ட்க்கோ ஃபோன் பண்ணிடுவா அப்படிங்கிற பயத்தில் அந்த ஃபோனை பிடுங்கி வச்சுக்குவாங்க. ராஜி எவ்வளவோ கெஞ்சி பார்ப்பாங்க, ஆனாலும் கொடுக்கவே மாட்டாங்க.
Every day, drive my car to my little job
திரும்ப ராஜியை ரூமுக்கு இழுத்துட்டு போய் பூட்டி வச்சுக்குவாங்க. அந்த ஆர்கனைசரில் முக்கியமான ரெண்டு பேர் மட்டும் ராஜி ரூம்லேயே இருப்பாங்க. அவங்க ராஜியை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
and find some peace in the stations after a while.
இந்த காம்படிஷன் முடிகிற வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும், அப்படி இல்லைன்னா பத்து லட்ச ரூபாயை கொடு, நீ எங்களுக்கு மட்டும் டான்ஸ் பண்ணுறியா, அப்போ நீ சொன்ன மாதிரி நாங்கள் final ஸ்டேஜில் ஆட விடுறோம் அப்படி இப்படின்னு பேசுவாங்க.
But I wish there was a song with your name as the title.
ராஜிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அழுவா, இப்படி தெரியாமல் வந்துட்டோமே மாட்டிக்கிட்டோமேன்னு. கதிர் ஏற்கனவே ராஜியை பார்க்குறதுக்காக சென்னை வந்துக்கிட்டு இருப்பார்.
I wish there was a song with your name
நிறைய டைம் கால் பண்ணி பார்த்தும் ராஜி எடுக்கவே மாட்டாங்க.
as the title.
அதனால ரா கதிருக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகிடும். அந்த டான்ஸ் ஷோ நடக்கிற இடத்துக்கு கண்டுபிடிச்சி வந்துடுவார். அங்கே வந்து கேட்டால் அந்த ரிசப்ஷனில் இருக்கிறவங்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது, உள்ளே போய் கேளுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆர்கனைசரில் ரிசப்ஷனில் ஒருத்தர் இருப்பார். அவரை கை காட்டுவாங்க. அங்கே போய் கேட்டால் அந்த ஆள் கண்டுக்காமல் உள்ளே போய்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ராஜின்னு ஒருத்தவங்க குன்னக்குடியிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னதும், அப்படி யாருமே இங்கே இல்லவே இல்லை, நீங்கள் வேறு ஏதோ தப்பாக வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் கொஞ்சம் தள்ளி போயிடுவார்.
And the moods that I hate, I tend to embrace. Wonder why I'm so opposite, I'm so backwards and upside down.
திருப்பி கதிர் ஃபோன் பண்ணி பார்ப்பாரு ராஜிக்கு. ஃபோன் வந்துட்டு அந்த ரிசப்ஷனில் இருந்தார்ல அந்த ஆள்கிட்ட தான் இருக்கும். அந்த ஆள் பின்னாடியே கதிர் போனதுனால கதிர் பக்கத்தில் தான் அந்த ஆள் நின்றுக்கிட்டு இருப்பார்.
I'm such a clown. I've got no frown on my little face.
அந்த ஆள்கிட்ட தான் ரிங் அடிக்கும். அந்த ஆள் phone எடுத்து பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்படியே கதிருக்கு செம்ம கோவம் வரும்.
Why am I so freaking cute sometimes, yeah?
முதல்ல அப்படி ஒருத்தவங்க வரவே இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ ஃபோன் மட்டும் இருக்குது, ராஜியோட ஃபோன் உங்ககிட்ட எப்படிடா வந்தது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு செம்மாட்டே அடிப்பார்.
Such drama queen, such drama queen.
அந்த ஆள் எதுவும் சொல்ல மாட்டார். சொல்லாமல் மாடியில் ஏறிக்கிட்டே இருப்பார்.
And I wish
கதிரும் திரும்பி விடாமல் போய் போய் அடிப்பார் அந்த ஆளை. செம்ம அடி, நல்லாயிருக்கும் fight சீனெல்லாம்.
there was a song
ராஜி இருக்கிற floor வரையிலும் கதிர் அந்த ஆளை அடிச்சுக்கிட்டே போவார்.
that I could make
அந்த ஆள் கடைசியாக நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் என்னை விட்டுடு, ராஜ் இந்த ஃப்ளோரில் தான் இருக்கான், ஆனால் எந்த ரூமுன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான்.
make you strong. 'Cause I'm tired.
கதிர் ஒரு ஒரு ரூமாக தட்டி கேட்பார்.
I feel alone.
எங்கேயுமே Raji இருக்க மாட்டான். ஒரு ரூமில் தட்டுவார், அந்த ரூமில் திறக்கவே மாட்டாங்க. அதில் தான் ராஜி இருப்பாள்.
Inside, wonder why I gotta move on.
ராஜியோட வாயை அவங்க அடைச்சிக்குவாங்க. அதனால அவளால் திறக்கவும் முடியாது, ஒன்றும் பேசவும் முடியாது. ராஜியை நேற்றுக்கு எபிசோடில் ஒரு பொண்ணு வந்து பார்த்து பேசுவாள். அந்த பொண்ணு பக்கத்து ரூமில் தான் இருப்பாள். அந்த பொண்ணு வெளியில் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாள் கதிரை. கதிர்கிட்ட யார் வேணும் அப்படின்னு கேட்டதும் கதிர் இந்த மாதிரி ராஜி குன்னக்குடியிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணு அந்த ரூமில் தான் இருக்கா.
ஃபோர் not three தான், நீங்கள் போய் பாருங்கள், இவங்க ரொம்ப மோசமானவங்க, அவங்க டான்ஸ்லேருந்து வெளியில் போகணுன்னு சொன்னதுனால அந்த பொண்ணை அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக ராஜி அந்த ஆள் கையை கடிச்சு வச்சுட்டு நான் இங்கே தான் இருக்கேன் இங்கே தான் இருக்கேன்னு கத்துவாங்க. அது கேட்டுரும் கதிருக்கு. கதவை உடச்சிட்டு உள்ளே வந்துடுவார். ரெண்டு பேரையும் செம்ம அடி அடிப்பார். உங்கள் முன்னாடியே நான் ராஜியை கூட்டிகிட்டு போகிறேன், என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ராஜியை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவார். இப்போதான் ராஜி ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. கோமதி அவங்க வீட்டில் பாண்டியன் கிட்ட அவங்க அம்மா கிட்ட பேசின விஷயத்த சொல்லணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. அங்கே அரசியும் இருப்பாங்க. அவங்க அப்பாவுக்கு காலில் ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ செல்ஃபி எடுத்து விளையாடிக்கிட்டு இருப்பாங்க அவங்க அப்பா கூட. கோமதி மெல்லமாக பேச ஆரம்பிப்பாங்க. நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணுமாங்க அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்ததுமே பாண்டியன் ரொம்ப கோவப்படுவார். ஏண்டி என்னடி பேசிக்கிட்டு இருக்க, கோர்ட்டுக்கு போகாமல் என்ன செய்யணுன்ற, அப்படியே விட்டுறணுன்றியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசுவார். அதனால கோமதியால் சொல்ல முடியாது, அவங்க திரும்பி போயிடுவாங்க. இதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.